கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ளும்படியாக ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களிக்கூறுவேன். நாம் நம்ம வாழ்க்கையில் எல்லாம் இருக்கும்போது சந்தோஷம் இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஒன்றுமே இல்லாமல் போனால் கூட கிறிஸ்துவுக்குள்ள கர்த்தருக்குள்ள சந்தோஷம் இருக்கணும். அப்போஸ்தலன் பவுல் எத்தனையோ சமயங்கள் அவன் கஷ்டங்கள் அனுபவிக்கும் போது அவன் மனரம்யமாக வாழ்ந்தான். அப்போ நாமளும் அப்படி வாழணும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. வேதாகமத்தில் சில ஆலோசனைகள் கூறப்பட்டிருக்கிறது சந்தோஷம் இருக்கிறதுக்கு. முதல்ல அவரை தேடணும், ஒவ்வொரு நாளும் தேடணும். ஒரு நாளைக்கு 3 வேளையும் தானியேலை போல தேடுகின்ற அனுபவம் நமக்கு இருக்கணும். ரெண்டாவது, கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷம் இருக்கணும், ஒவ்வொரு நிமிஷமும் சந்தோஷம் இருக்கணும். மூன்றாவது, கர்த்தர் நமக்கு சோதனை வந்து அனுமதிக்கும் போது அதை சந்தோஷம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டால் கர்த்தர் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார்.